ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு வீட்டை விட்டு போகிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் இந்த மல்லியை வந்து வெறுப்பேற்றுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதாவும். இவளுங்க இருந்துக்கிட்டு பார்த்தியா நான் நினச்ச மாதிரி அவளுக்கு டிரைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட வச்சிட்டேன், இதுதான் ராஜேஸ்வரிங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ஒருத்த கை காட்டிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இப்போ பாரு நான் சொல்கிறத இப்போவே கேட்டுக்கோ, திரும்ப திரும்ப காது கேட்கல கண்ணு கேட்கல அப்புறம் நான் வந்து கவனிக்கலன்னா சொல்லக்கூடாது. உன் சம்மந்தப்பட்ட மூட்டை முடிச்சு பூண்டு வெங்காயம் என்ன இருக்கோ அது மொத்தத்தையும் தூக்கி நீ இப்பயே போயிடும். அதுக்கப்புறம் திரும்ப உன் பெரியம்மா கறியை கூட்டுன்னு வீட்டுக்குள்ளே வந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி விட்டுறாங்க. நீங்கள் பழசெல்லாம் மறந்துட்டு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் ஒரு நாள் என்னை வந்து நீ வீட்டுக்கு வந்தே ஆகணும், அப்போ தான் வெண்பா வீட்டுக்கு கூப்பிட்டு வர முடியும், அப்போ தான் வெண்பா வீட்டில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வந்தீங்க. அப்போ மட்டும் நான் வந்தது இனிச்சது, இப்போ மட்டும் கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்க, ஓஹோ நீ இப்படி வரியா, இப்போ வெண்பா வச்சு என்னை பிளாக்மெயில் பண்ண போகிற, நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, போதும் நீ எம்மாடி, நீ இனிமேல் எங்கள் வீட்டில் இருக்கவே தேவையில்ல, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி கையை எடுத்து கும்பிட்றாரு நம்மளுடைய இந்த விஜய். ஹீரோன்னா இப்படி தாங்க இருக்கணும், பயங்கரமான ஹீரோவாக இருக்காரு. இந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டுட்டு என்னம்மா டயலாக் அடிக்கிறாரு, பரவாயில்லையே கூட பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் கேட்குற அளவுக்கு விஜய் வந்து தேறி போயிட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவளை வந்து டியூன் பண்ணி வச்சுருக்காங்க இந்த ராஜேஸ்வரி. அதுக்கப்புறமா என் பெரியம்மாவை பற்றி எதுவும் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, அவங்க நான் நல்லபடியாக வாழணும்னு தான் நினச்சாங்களே தவிர யாரையும் கெடுக்கணும் யாரையும் ஏமாற்றணும் கூட இருந்தே குழி பறிக்கணும் அப்படி ஒரு நாளும் அவங்க நினச்சதே இல்லை. திரும்ப திரும்ப என் பெரியம்மாவை பற்றி பேசுனீங்க, அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. ஆமாம் ஆமாம், இவங்க பெரிய யோகிய சிக்காமணியும் பேசுறதுக்கு வந்துட்டாங்க. எப்போ பார்த்தாலும் பணம் யார் இருக்கோ அவங்க வீட்டில் போய் சேர்ந்துக்க வேண்டியது, அவங்கள நல்லா மொட்டை அடிக்க வேண்டியது, இதுதானே உங்கள் பொழப்பு. உங்களுக்கெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியலன்னா ஏன்டி நீங்கள்லாம் உயிரோடு இருக்கிறீங்க, எதுக்குடி நீங்கள்லாம் பொழைக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நான் தான் வந்தேன்னா வெண்பாக்காக நீங்கள் தான் என்னை இந்த வீட்டுக்கு கூட்டு வந்தீங்க, நான் ஒன்றும் இந்த வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. தயவு செஞ்சு உங்கள் சண்டையெல்லாம் வெளியே வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வெண்பா முன்னாடி பேசுனா அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும், அப்புறம் அந்த புள்ளையும் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே நான் இனிமேலும் பேச விரும்பலை, நான் கிளம்புறேன் அப்படின்னு தான். ஐயோ மல்லியம்மா என்னை விட்டு போகாதீங்க போகாதீங்கன்னு ஒரு பக்கம் பயங்கரமாக கதறி எழுத அந்த சின்ன குழந்தை வெண்பா என்ன பண்ணுறது, என்னதான் சின்ன குழந்தையாலும் அவளுக்கும் எல்லாமே தெரியுது இல்லை எது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அந்த குழந்தை வந்துட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்கு. சரி அந்த குழந்தைய எப்படி ஆறுதல் படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்னன்னா மல்லி இந்த வீட்டில் இருக்கிறது, அவங்க இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தையும் சந்தோஷமா இருக்கும், அந்த வீடும் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அது எப்போவுமே நினச்சே பார்க்க மாட்டாங்க இந்த ராஜேஸ்வரி. எப்போ பார்த்தாலும் அவங்க சுயநலத்துக்காக எதேதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அந்த வீட்டை கஷ்டத்துலேயே தான் வச்சுருக்க போகிறாங்க. இது என்னைக்கு தான் உங்களுக்கு புரிய போதோ தெரியல. இந்த விஜய் வேற ஜெயின் ஜக் தட்டின்னு எப்போ பார்த்தாலும் ராஜேஸ்வரி பேச்சு கேட்டுன்னு அந்த மல்லியை கஷ்டப்படுத்ததே வேலை வச்சுருக்கிறாரு. ஆனால் கொஞ்ச நாள் பொறுங்க, அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து மறுபடியும் வரப்போகிறாங்க. அப்போ போய் கையில் காலில் உள்ளாத குறையா ரெண்டு பேரும் கெஞ்ச போகிறாங்க. இவங்க கெஞ்சுற கெஞ்சில் மல்லி இருந்துக்கிட்டு அப்புறம் ரிவெஞ்ச் எடுக்க போகிறாங்க. என்னது அப்போ மட்டும் என்னை வீட்டை விட்டு தொத்துனீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு வேலை ஆகும்னா மட்டும் என்னை வீட்டுக்கு கூப்பிட்றீங்க, இதெல்லாம் என்ன நியாயம்? நிச்சயமாக சொல்கிறேன், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது, பார்த்துக்கோங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக உங்களை நாலு கேள்வி கேட்கணுங்க. அப்படி கேட்டால் தான் மல்லிக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும், அந்த ராஜேஸ்வரி கொஞ்சமாச்சும் திருந்துவா. இதுங்கெல்லாம் என்னைக்கு திருந்த போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சாலும் அதுங்க திருந்தாத ஜென்மம்னு தெரிஞ்சாலும் இருந்தாலும் அதை வந்து ஒரு இதில் எடுத்து காட்டுறது ஒரு ஸ்பெஷாலிட்டி தானே. அதுக்கப்புறமா இவங்க வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறமா அந்த அன்னபூர்ணி அம்மா வராங்க. இப்போ தான் உங்கள் பொண்ணு வெளியே போனால் அவகிட்ட சொல்லியே அமைச்சேன், இந்த வீட்டுக்குள்ளே நீ உன் பெரியம்மா கறியை கூட்டு வரவே கூடாது, எப்படி இருந்தாலும் உங்கள் பெரியம்மா இந்த வீட்டுக்குள்ளே உன்னை கூண்டு வந்து விட ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் நடக்கூடாதுன்னு நான் சொல்லி அமைச்சேன். மறுபடியும் வரேன்னா உனக்கெல்லாம் எவ்வளோ திமிரு இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் ஒன்றும் இந்த வீட்டில் சோறு பொங்கி ஆசை அப்படியே சாப்பிட்டு ஆறாமற தூங்கி எழுந்து போக வரல, நான் ஒரு முக்கியமான ஒரு ஆதாரத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி என்ன ஆதாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என் கையில் ஒரு பென்ட்ரைவ் இருக்குது, இதை மட்டும் பார்த்தீங்கன்னா விஜய் தம்பி நீங்கள் அதுக்கப்புறம் நிறைய உண்மையை தெரிஞ்சுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது பென்ட்ரைவா? இதுதான் என் அசிஸ்டண்ட் அப்போவே அடித்து பிடிக்கணும் வந்துட்டானே, திரும்ப எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதே பென்ட்ரைவ் தான். அதை பார்த்த ராஜேஸ்வரிக்கு அப்படி வேர்த்து ஊற்றுது, என்னடா இது, இது எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை பார்த்த விஜய்க்கு பயங்கரமாக தூக்கி வாரி போட்டுது, என்னக்கா இதெல்லாம் நீ தான் பண்ணியா, அந்த மல்லி சொன்னப்போ கூட நான் நம்பலை, ஆனால் இப்போ எல்லாமே தெள்ள தெளிவாக தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த நேரம் பார்த்தா அந்த குணசேகரன் வர்றாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க. அடா பாவிங்களா, இத்தனை நாளாக எனக்கு கூடவே இருந்து ஏமாத்திருந்தீங்களே, நீங்களாம் கொஞ்சமாச்சும் உருப்பிடுவீங்க, இத்தனை நாளாக நான் முட்டாளாக இருந்துக்கிறேன் பாரு, நான் எவ்வளோ பெரிய முட்டாள். அந்த மல்லி அப்போவே சொல்லிகிட்டே இருந்தா யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க நம்பாதீங்கன்ட்டு, ஆனால் நம்பின பார்த்தியா அதுதான் என்னோட பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் தலையை தலையாச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.